வணக்கம் மக்களே. Ratio and proportion, அதாவது விகிதம் விகித சமம்னு சொல்லுவாங்க. அது தொடர்ந்த பார்ட் ஒன் வீடியோ தான் இன்னைக்கு பார்க்க போறோம், சரிங்களா? இன்னைக்கு தான் நம்ம சேனல்ல இந்த டாபிக் தொடர்பான ஃபர்ஸ்ட் வீடியோ போட போறோம். இது பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக், சரிங்களாங்க? ஃபண்டமெண்டல் டாபிக், பேசிக்கே இதுல இருந்து ஸ்டார்ட் ஆகும், சரிங்களா? நிறைய கான்செப்டை நம்ம இது வழியா தான் சால்வ் பண்ணுவோம். இது ரொம்ப ஈஸியான டாபிக், கான்செப்ட் மட்டும் நீங்க தெரிஞ்சா போதும், சரிங்களா? சரி, ஒரு சில டேர்ம்ஸ் பேசிக்ஸ் எல்லாம் தெரிஞ்சுட்டு அதுக்கடுத்து நம்ம கணக்குள்ள போவோம், சரிங்களாங்க? இப்போ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பார்ப்போம், சரிங்களா? சரி, ரேஷியோ அப்படிங்கிற அந்த டாபிக் வந்துட்டாலே முதல்ல உங்களுக்கு என்ன ஞாபகம் வரணும்னு கேட்டீங்கன்னா இந்த இஷ்டு, இந்த சிம்பிள் தான் ஞாபகம் வரணும், சரிங்களா? இந்த மேலையும் கீழையும் புள்ளி வச்சிருக்கேன், இந்த சிம்பிளை நான் என்ன சொல்லுவேன், இஷ்டுன்னு சொல்லுவேன், சரிங்களா? சரி, இருக்கட்டும், இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். சரி, செகண்ட் பாயிண்ட்டுக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் ஒரு அறுபது கிலோ சீனியையும் அறுபது கிலோ சீனி மூட்டையும் ஒரு நாற்பது கிலோ சீனி மூட்டையும் எடுத்துக்கிறேன், சரிங்களா? அப்போ நாற்பது கிலோ அறுபது கிலோ, சரிங்களா? அப்போ நான் அதை என்ன பண்ண போறேன், இப்போ எல்லாரும் சொல்றாங்க இதுக்கு ரேஷியோ கண்டுபிடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க, சரிங்களா? இதுக்கு விகிதம் கண்டுபிடி, ரேஷியோனா என்னது, தமிழ்ல விகிதம்னு சொல்லுவாங்க, இதுக்கு விகிதம் கண்டுபிடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதுக்கு நான் விகிதம் கண்டுபிடிக்கிறதுக்கு முதல்ல என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா ரெண்டுத்துக்கும் நடுவுல இஷ்டு போடணும், சரிங்களா? ரெண்டுத்துக்கும் நடுவுல என்ன பண்ணணும், இஷ்டு போடணும். அப்போ நாற்பது கிலோ இஷ்டு அறுபது கிலோ இப்படி போட்டதுக்கு அப்புறமா தான் நம்ம என்ன பண்ண முடியும், ரேஷியோவை கண்டுபிடிக்க முடியும், சரிங்களாங்க? சரி, இப்படி இஷ்டு போட்டா இதை நம்ம எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா பிராக்ஷன்ல எழுதிக்கலாம், சரிங்களாங்க? பிராக்ஷன்ல எழுதிக்கலாம், அதாவது பின்னமாக எழுதிக்கலாம், சரிங்களா? அப்போ நாற்பது கிலோ பை அறுபது கிலோ அப்படிங்கிற பின்னமாக எழுதிக்கலாம், சரிங்களா? இஷ்டுனா எப்படி எழுதிக்கலாம், பின்னமாக எழுதிக்கலாம், சரிங்களாங்க? சரி, இருக்கட்டும். அப்போ இதை காமனா நாற்பது பை அறுபது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறத காமனா ஒரு வாய்ப்பாடால நான் கேன்சல் பண்றேன், சரிங்களாங்க? அப்போ காமனா கேன்சல் பண்ணா என்ன பண்ணலாம், இருபதா வாய்ப்பாடுல பண்ணலாமா? அப்போ ரெண்டு இருபதா நாற்பது, மூணு இருபதா அறுபது, சரிங்களா? அப்போ கடைசி எனக்கு என்ன கிடைச்சிருக்கு, ரெண்டு இஷ்டு மூணு அப்படின்னு சொல்லிட்டு கிடைச்சிருக்கு. இதுதான் என்னது நம்மளுக்கு ரெண்டு இஷ்டு மூணு என்பதுதான் என்னது நம்மளுக்கு ரேஷியோ, சரிங்களா? அப்போ கடைசியா நம்மளுக்கு இதை எப்படியும் எழுதிக்கலாம், ரெண்டு பை மூணுன்னு எழுதிக்கலாம், சரிங்களா? இப்படி இஷ்டுல இருக்கிறத நம்ம எப்படியும் எழுதிக்கலாம், பிராக்ஷன் பின்னமாகவும் எழுதிக்கலாம், சரிங்களா? அப்போ எல்லா விகிதத்தையும் நம்ம எப்படி எழுதிக்கலாம், பிராக்ஷனாக எழுதிக்கலாம், சரிங்களா? சரி, இருக்கட்டும். இப்போ நான் என்னங்க பண்ணியிருக்கேன், ரெண்டு குவான்டிட்டிஸ் எனக்கு இருந்திருக்கு, அதாவது நாற்பது கிலோ நாற்பது கிலோ சீனி இருந்திருக்கு, அறுபது கிலோ சீனி இருந்திருக்கு, சரிங்களா? ரெண்டு குவான்டிட்டி இருக்கு. அதை நான் என்ன பண்றேன், கம்பேர் பண்றேன், சரிங்களா? அத நான் கம்பேர் பண்றேன். எப்படி கம்பேர் பண்றேன், டிவிஷன் மூலமா, சரிங்களா? வகுத்தலின் மூலமாக நான் என்ன பண்றேன், ஒப்பிடுறேன், சரிங்களா? வகுத்தலின் மூலமாக நான் என்ன பண்றேன், ஒப்பிடுறேன், சரிங்களா? அப்போ ரேஷியோனாலே நம்மளுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா comparison of comparison of two quantities with same units, சரிங்களா? அலகுகள் சமமாகத்தான் இருக்கணும், சேமா தான் இருக்கணும், சரிங்களா? With same units by division, சரிங்களா? இதை தான் நம்ம என்ன சொல்லுவோம், ரேஷியோன்னு சொல்லுவோம், சரிங்களா? நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த இந்த பாயிண்ட்டை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, எழுதி வச்சுக்கோங்க. Comparison of two quantities with same units by division. தமிழ்ல ரெண்டு குவான்டிட்டிஸை வகுத்தலின் மூலமா, அதாவது ஒரே அலகுகள் கொண்ட ரெண்டு குவான்டிட்டிஸை வகுத்தலின் மூலமாக ஒப்பிடுதல் தான் என்ன சொல்லுவோம், நம்ம ரேஷியோன்னு சொல்லுவோம். சரிங்களா? சரி, முடிஞ்சு போச்சு. திரும்பியும் மூணாவது பாயிண்ட்ல இன்னொரு இன்ஃபர்மேஷன் சொல்றேன். சரிங்களா? திரும்ப இந்த நாற்பது கிலோ சீனியையும் அறுபது கிலோ சீனியும் எடுத்துக்கிறேன். சரிங்களா? இதே எடுத்துக்கிறேன். அப்போ திரும்ப இதை நாற்பது கிலோ பை அறுபது கிலோன்னு எழுதிக்கலாமாங்க. சரி, எழுதியாச்சு. அப்போ இதை நான் ரெண்டாவது வாய்ப்பாடுல காமனா கேன்சல் பண்றேன். சரிங்களா? மேலையும் கீழே ரெண்டாவது வாய்ப்பாடுல தான் அடிபடுமே, காமனா அடிபடுமே. சரி, பண்ணிக்கிறேன். சரிங்களா? அப்போ இரு ரெண்டு நாலு சைவரா அப்படி போட்டுக்கிறேன். சரிங்களா? மூவி ரெண்டு ஆறு திரும்ப சைவரா அப்படி போட்டுக்கிறேன். சரிங்களா? அப்போ கடைசி எனக்கு என்ன கிடைச்சிருக்கு, இருபது பை முப்பதுன்னு கிடைச்சிருக்கு. அதை நான் எப்படி எழுதிக்கிடுவேன், இருபது இஷ்டு முப்பதுன்னு எழுதிக்கிடுவேன். இதுதான் ரேஷுவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா கிடையாது. சரிங்களா? எப்படி என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, சிம்பிளஸ்ட் ஃபார்ம் வர்ற வரைக்கும் நம்ம இதை அடிச்சுக்கிட்டே போகணும். எப்படிலாம் அடிக்க முடியுமோ அதை அடிச்சுக்கிட்டே போகணும். மேலே கீழே எப்படிலாம் டிவைட் பண்ண முடியுமோ டிவைட் பண்ணிக்கிட்டே போகணும். சரிங்களா? கடைசி இதை டிவைடே பண்ண முடியாது அப்படிங்கிற நிலைமை வர்ற வரைக்கும் நம்ம இதை அடிச்சுக்கிட்டே இருக்கணும். சரிங்களா? அப்போ திரும்ப இதை நான் பத்தாவது வாய்ப்பெல்லாம் அடிச்சுக்கலாமா? அப்போ ரெண்டு பத்தா முப்பது, சரிங்க இருபது, மூணு பத்தா முப்பது. சரிங்களா? அப்போ கடைசி நம்மளுக்கு என்ன கிடைச்சிருக்கு, ரெண்டு இஷ்டு மூணுன்னு கிடைச்சிருக்கு. சரிங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணணும், சிம்பிளஸ்ட் ஃபார்ம் வர்ற வரைக்கும் சிம்பிளிஃபை பண்ணிட்டே போகணும். சரிங்களா? எளிய வடிவம் வர்ற வரைக்கும் என்ன பண்ணிட்டே இருக்கணும், கேன்சல் பண்ணிட்டே அடிச்சுக்கிட்டே இருக்கணும். சரிங்களா? அப்போ இதுக்கு மேல ரெண்டு பை மூணு வந்ததுக்கு அப்புறமா இதுக்கு மேல அடிக்க முடியுமா? கிடையாது. அப்போ என்னது ரேஷியோ நம்மளுக்கு என்னது ரெண்டு பை மூணு. சரிங்களா? எப்படிலாம் கேன்சல் முடியுமோ அப்படிலாம் கேன்சல் பண்ணுவோம். சரிங்களா? இருபது பை முப்பதுன்னு வந்துட்டு இருபது இஷ்டு முப்பதுன்னு வந்துட்டு இதுதான் ரேஷியோ அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறக்கூடாது. சரிங்களா? சரி, இருக்கட்டும். இதுதான் மூணாவது பாயிண்ட். சரிங்களா? நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? சரி, இருக்கட்டும். சரி, இப்போ நாலாவது பாயிண்ட்டுக்கு வரேன். சரிங்களாங்க? என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் ஒரு அறுபது ஐம்பது சென்டிமீட்டர்னு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு மதிப்பு எடுத்துக்கிறேன். சரிங்களா? திரும்ப நூறு சென்டிமீட்டர்னு இன்னொரு மதிப்பு எடுத்துக்கிறேன். இது ரெண்டுத்துக்கும் நடுவில் நான் ரேஷியோ கண்டுபிடிக்க போறேன். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவேன், அப்போ இஷ்டு போடுவேன். சரிங்களா? ஐம்பது சென்டிமீட்டர் இஷ்டு நூறு சென்டிமீட்டர்னு போடுவேன். சரிங்களா? சரி, இருக்கட்டும். இதை எப்படி எழுதிக்கிடுவேன், திரும்பியும் ஐம்பது சென்டிமீட்டர் பை நூறு சென்டிமீட்டர்னு எழுதிக்கிடுவேன். சரி, எழுதியாச்சு. அப்போ ஓர் ஐம்பதா ஐம்பது, ஈர் ஐம்பதா நூறு. சரிங்களா? கடைசி எனக்கு என்ன கிடைச்சிருக்கு, ஒன்னு இஷ்டு ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு கிடைச்சிருக்கு. அப்போ நம்மளுக்கு கொஸ்டின்ல இந்த மாதிரி கொஸ்டின் கேட்டாங்கன்னு வைங்களேன், ஐம்பது சென்டிமீட்டருக்கும் நூறு சென்டிமீட்டருக்கும் மான ரேஷியோ கண்டுபிடிங்கன்னு கேட்டாங்கன்னு வைங்களேன், ஆப்ஷன்ல ஒன்னு is to ரெண்டுங்கிற ரேஷியோவையும் கொடுத்துருவாங்க, ரெண்டு is to ஒன்னுங்கிற ரேஷியோவையும் கொடுத்துருவாங்க. சரிங்களா? அப்போ இந்த ஒன்னு is to ரெண்டு கரெக்டா ரெண்டு is to ஒன்னு கரெக்டான்னு கேட்டா ஒன்னு is to ரெண்டு தான் கரெக்ட். சரிங்களா? இந்த இந்த சமுக்கு ரெண்டு is to ஒண்ணுன்னு போடக்கூடாது. அதாவது ஒன்னு பை ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு கிடைச்சதுதான் ஒன்னு is to ரெண்டுன்னு போட்டிருக்கோம். ஒன்னு is to ரெண்டு தான். அப்போ இதுல இருந்து இன்னொரு இன்ஃபர்மேஷன் நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்டீங்கன்னா, இதை நான் ஒரு உறுப்புன்னு சொல்லிக்கிறேன், இதையும் உறுப்புன்னு சொல்லிக்கிறேன். சரிங்களா? இதை எப்படிலாம் சொல்லுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, பங்குன்னு சொல்லுவாங்க, ஷேர்னு சொல்லுவாங்க. சரிங்களா? தமிழ்ல பங்குன்னு சொல்லுவாங்க, இங்கிலீஷ்ல ஷேர்னு சொல்லுவாங்க, மடங்குன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? மடங்குன்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த உறுப்புகள் இருக்கு இல்லையா, இந்த ஒண்ணு அப்படிங்கிறது ஒரு உறுப்பு, ரெண்டு அப்படிங்கிறது ஒரு உறுப்பு. சரிங்களா? உறுப்புகளின் வரிசையை மாத்தி எழுதக்கூடாது. சரிங்களா? ஆர்டரை மாத்தி எழுதக்கூடாது. சரிங்களா? அப்போ நாலாவது பாயிண்ட்ல நீங்க என்ன புரிஞ்சுக்கணும், ஆர்டரை மாத்தி எழுதக்கூடாது. ஒன்னு is to ரெண்டுன்னு இருந்துச்சுன்னா ரெண்டு is to ஒண்ணுன்னு எழுதக்கூடாது. சரிங்களா?
சரி, இதை எதுக்கு நான் மடங்குன்னு சொல்றேன்னு கேளுங்களேன். ஐம்பது பை நூறுன்னு இருக்கு, சரிங்களா? ஐம்பது பை நூறுன்னு இருந்ததுதான் நம்ம கடைசி என்ன கொண்டு வந்திருக்கோம், ஒன்னு ஈஸ்ட் ரெண்டுன்னு கொண்டு வந்திருக்கோம். இதை என்ன பண்ணிருக்கோம், காமனாக ஐம்பதாவது வாய்ப்பாடுல மேலையும் கீழையும் அடிச்சிருக்கோம், சரிங்களா? அப்போ ஐம்பதின் ஒரு மடங்கு தான் ஐம்பது, ஐம்பதின் ரெண்டு மடங்கு தான் நூறு, சரிங்களா? அப்போ இதை நம்ம மடங்குன்னு சொல்லிக்கலாம், உறுப்புன்னு சொல்லிக்கலாம், எப்படின்னாலும் சொல்லிக்கலாம், சரிங்களா? மடங்கு, உறுப்பு, ஆஹ் இன்னொன்னு என்னது, பங்கு, சரிங்களா? இப்படியும் சொல்லிக்கலாம், சரிங்களா? சரி, இருக்கட்டும். சரிப்பா, அஞ்சாவது பாயிண்ட்டுக்கு போவோம், சரிங்களாங்க? அஞ்சாவது பாயிண்ட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, இப்போ நான் மூணு இஷ்டு நாலுன்னு சொல்லிட்டு ஒரு ரேஷியோவை எடுத்துக்கிறேன், சரிங்களா? அதை நான் எப்படி எழுதுவேன், மூணு பை நாலுன்னு எழுதுவேன், சரிங்களா? இப்போ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, டிவைடுக்கு, அதாவது மூணுக்கும் நாலுக்கும் மூணையும் நாலையும் அஞ்சால ஒரு சே ஒரு காமன் நம்பரால பெருக்க போறோம், சரிங்களாங்க? டிவைடுக்கு மேலையும் கீழையும் ஒரு காமன் நம்பரால பெருக்க போறோம், சரிங்களா? அப்ப நான் ஒரு அஞ்சால பெருக்கிக்கிட்டுமா, மேலையும் ஒரு அஞ்சால பெருக்கிக்கிறேன், கீழையும் ஒரு அஞ்சால பெருக்கிக்கிறேன், சரிங்களா? அப்போ கடைசி நம்மளுக்கு என்ன கிடைச்சிருக்கு, மூணு இன்ட்டு அஞ்சு எவ்வளோ, பதினஞ்சு, நாலு இன்ட்டு அஞ்சு எவ்வளோ, இருபது, சரிங்களா? அப்போ இதை நம்ம என்ன சொல்லுவோம்னு கேட்டீங்கன்னா, மூணு பை நாலையும் பதினஞ்சு பை இருபதையும் நம்ம என்னதான் சொல்லுவோம்னு கேட்டீங்கன்னா, ஈக்குவலண்ட் ரேஷியோன்னு சொல்லுவோம், சமான விகிதம்னு சொல்லுவோம். எதுக்காண்டி அப்படி சொல்றோம்னு கேட்டீங்கன்னா, திரும்ப இங்க பாருங்களேன், ஐ மூ அஞ்சா பதினஞ்சு, நாலஞ்சா இருபது. அப்போ இங்க ஏதோ ஒரு நம்பரை மேலையும் கீழையும் பெருக்கிறதுனால அதற்கான மதிப்பு எதுவுமே மாற போறது கிடையாது, சரிங்களா? மூணு பை நாலு நாலும் ஒண்ணுதான், பதினஞ்சு பை இருபது நாலும் ஒண்ணுதான், சரிங்களா? அதை கேன்சல் பண்ணா பதினஞ்சு பை இருபதை கேன்சல் பண்ணா திரும்ப நமக்கு என்னதான் வரப்போகுது, மூணு பை நாலு தான் வரப்போகுது, சரிங்களா? அப்போ இதை நம்ம என்ன சொல்லுவோம், ஈக்குவலன்ட் மூணு பை நாலையும் பதினஞ்சு பை இருபதையும் ஈக்குவலன்ட் ரேஷியோன்னு சொல்லுவோம், சரிங்களா? ஏதோ ஒரு நம்பரால மேலையும் கீழையும் பெருக்கிறதுனால எந்த விதமான மதிப்புலையும் சேஞ்சஸ் வரப்போறதே கிடையாது, சரிங்களா? அப்போ இதை நீங்க அஞ்சாவது பாயிண்டா எடுத்துக்கோங்க, சரிங்களா? நான் சொல்றது ஃபுல்லத்தையும் நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? அப்போ இதை ஈக்குவலன்ட் ரேஷியோ சமான விகிதம்னு சொல்லுவாங்க, சரிங்களா? சரி, இருக்கட்டும். இப்போ ஆறாவது பாயிண்ட்டுக்கு போவோம், சரிங்களா? ஒரு பத்து கிலோ, சரிங்களா? ஒரு பத்து கிலோ அரிசி எடுத்துக்கிறேன், ஒரு இருபது கிலோ அரிசி எடுத்துக்கிறேன், சரிங்களா? அப்போ பத்து கிலோ இஷ்டு இருபது கிலோ, அப்போ நம்மளுக்கு என்ன கிடைக்கும், ஒன்று, இதை நம்ம எப்படி எழுதுவோம், பத்து பை இருபதுன்னு எழுதுவோம், பத்து கிலோ இஷ்டு இருபது கிலோன்னு எழுதுவோம். கடைசி நம்மளுக்கு என்ன கிடைக்கும், ஒன்று இஷ்டு ரெண்டுன்னு கிடைக்கும், சரிங்களா? சரி, ரெண்டாவதா ஒரு ஒரு கிலோ ஒரு ஒரு கிலோ அரிசி எடுத்துக்கிறேன், சரிங்களா? ரெண்டாயிரம் கிராம் அரிசியையும் எடுத்துக்கிறேன், சரிங்களா? அப்போ இதை நம்ம கேன்சல் பண்ண முடியுமாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா இதை கேன்சல் பண்ண முடியாது, சரிங்களா? மேல பார்த்த இதை மாதிரி நம்ம இதை கேன்சல் பண்ண முடியாது, சரிங்களா? ஏன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா யூனிட் சேமா இல்ல, அலகுகள் சேமா இல்ல, சரிங்களா? அப்போ இப்படி அலகுகள் வெவ்வேறு மாதிரி இருந்துச்சுன்னா ஒரே அலகாக மாத்த முடியுமா நம்ம பார்க்கணும், சரிங்களா? அப்போ ஒரு கிலோவை கிராமாக நம்ம ஈஸியாவே மாத்திரலாம். எப்படி மாத்தலாம்? கிராமா மாத்தனா என்ன பண்ணணும்? ஆயிரத்தால பெருக்கணும். சரிங்களா? ஒரு கிலோவை ஆயிரத்தால பெருக்கணும், நம்மளுக்கு என்ன ஆயிரும்? கிராம் கணக்காக மாறிடும். சரிங்களா? அப்ப ஆயிரம் கிராம் is to ரெண்டாயிரம் கிராம்னு மாறிடும். இப்போ இதை கேன்சல் பண்ணிக்கலாம். சரிங்களாங்க? அப்ப கடைசி இதை கேன்சல் பண்ணா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? ஒன்னு is to ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். அப்போ இதுல இருந்து ஒண்ணு என்ன புரிஞ்சுக்கோங்க அப்படின்னா, ஒரே அலகுடைய எண்களை மட்டும்தான் என்ன பண்ண முடியும்? ஒரே அலகுடைய எண்களுக்கு மட்டும்தான் என்ன பண்ண முடியும்? ரேஷியோ எடுக்க முடியும். சரிங்களா? ஒரே யூனிட் உள்ள நம்பர்ஸ்க்கு மட்டும் தான் என்ன பண்ண முடியும்? ரேஷியோ எடுக்க முடியும். சரிங்களா? இப்போ இங்க பாருங்களேன், ஒரு கிலோ ஒரு ஹவர் ஒரு ஒரு மணி நேரம், ஒரு கிலோக்கும் ஒரு மணி நேரத்துக்கும் ரேஷியோ எடுங்கன்னு சொன்னா அதை எடுக்க முடியாது. சரிங்களா? ஒரே அலகுகள் கொண்ட ஒரே அலகுகள் கொண்ட அந்த ரெண்டு குவான்டிட்டிஸ் தான் என்ன பண்ண முடியும்? நம்மளால ரேஷியோ எடுக்க முடியும். சரிங்களா? இதை எப்பவுமே நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? இப்போ ஒருவேளை மாத்த முடிஞ்சதுன்னா, அதாவது கேஜி கிராமு ஹவர் மினிட்ஸ் இருந்துச்சுன்னா அதை நம்ம ஹவரை மினிட்டா மாத்தி அதுக்கடுத்து நம்ம ரேஷியோ கண்டுபிடிச்சிடலாம். இப்படி வேற வேற அலகுகள் இருந்தா அதுக்கு நம்ம ரேஷியோ எடுக்க முடியாது. சரிங்களா? இதுதான் எத்தனாவது பாயிண்ட்? ஆறாவது பாயிண்ட். சரிங்களா? இதுதான் ஆறாவது பாயிண்ட். சரி இருக்கட்டும். இப்போ ஏழாவது பாயிண்ட் சொல்ல வரேன். சரிங்களா? அங்க பாருங்களேன், ஏழாவது பாயிண்ட் இதுல இருந்தே சொல்லிடுறேன். சரிங்களா? இப்போ ஒரு கிலோன்னு இருக்கு, ரெண்டு கிராம்னு இருக்கு. சரிங்களா? அப்போ கடைசியா நான் எதுக்கு இங்க மேல இருந்து மேல இருந்து நம்ம பார்த்துட்டே வந்தோம், எல்லாத்துலயுமே சென்டிமீட்டர் மதிப்பையும் போட்டிருக்க மாட்டேன், ரேஷியோல சென்டிமீட்டர் மதிப்பையும் போட்டிருக்க மாட்டேன், கிலோகிராம் மதிப்பையும் போட்டிருக்க மாட்டேன். எதை அதாவது யூனிட்ஸையே நான் வந்து ரேஷியோல பண்ணி அதாவது ரேஷியோல ஆட் பண்ணிருக்கவே மாட்டேன். பாருங்களேன், மேல பாருங்களேன், சென்டிமீட்டர்ல நான் அதாவது ரேஷியோவா கண்டுபிடிச்சதுக்கு அடுத்து அதுல சென்டிமீட்டர் போட்டிருக்கேனா, அதாவது அந்த யூனிட்டை போட்டிருக்கேனா இல்ல. மேல பாருங்க, கிலோகிராம் கண்டுபிடிச்சிருக்கேன், அதுக்கு ரேஷியோ கண்டுபிடிச்சிருக்கேன், அதுக்கு நான் யூனிட்டை போட்டிருக்கேனா கிலோகிராம் போட்டிருக்கேனா இல்ல. சரிங்களா? அப்போ யூனிட் எப்பவுமே ரேஷியோக்கு வராது. சரிங்களா? ரேஷியோல எப்பவுமே நம்ம யூனிட்டை சேர்க்க மாட்டோம். சரிங்களா? என்ன பண்ணுவோம்னு கேட்டீங்கன்னா, பத்து கிலோகிராம் பை இருபது கிலோ கிலோகிராம்னு இருக்கா. இப்போ இந்த பத்தையும் இருபதையும் மட்டும் நம்ம அடிக்கல, இந்த மேல கிலோகிராமையும் கீழோட கிலோகிராமையும் அடிச்சதா அர்த்தம். சரிங்களா? அப்போ எப்பவுமே ரேஷியோல என்ன வராது? யூனிட் வராது. சரி, ஏழாவது பாயிண்ட் எழுதிக்கிட்டா, ரேஷியோ have no unit. சரிங்களா? ரேஷியோல அலகுகள் இருக்காது. சரிங்களா? அலகுகளையும் நம்ம கேன்சல் பண்ணதே கேன்சல் பண்ணிடுவோம். சரிங்களா? சரி இருக்கட்டும். சரி, மேல பார்த்த ஏழு பாயிண்ட்ஸ்மே ரேஷியோக்கானது. சரிங்களா? விகிதத்துக்கானது மேல எல்லாத்துலயும் பார்த்தோம். இப்போ ப்ரப்போர்ஷன்னா என்ன, விகித சமம்னா என்னன்னு பார்ப்போம். சரிங்களா? ப்ரப்போர்ஷன் விகித சமம்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போறோம். சரிங்களா? நான் ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்படி ஒண்ணு போட்டுக்கிறேன். சரிங்களாங்க? ஒன்னு is to மூணு டபுள் is to நாலு is to பனிரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு போட்டுக்கிறேன். சரிங்களா? இது என்னதுங்க புதுசா என்னமோ கோடுபாடு மாதிரி எழுதிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா ஒண்ணுமே கிடையாதுங்க. ஒன்னு இஷ்டு மூணுனா ஒன்னு பை மூணுன்னு எழுதுவோம், மேல பார்த்த மாதிரியே தான். சரிங்களா? இந்த டபுள் இஷ்டுனா என்னங்கிற மட்டும் உங்களுக்கு சின்ன ஒரு டவுட் வந்திருக்கும். இது என்னன்னு கேட்டீங்கன்னா டபுள் இஷ்டுனா ஈக்குவல். சரிங்களா? டபுள் இஷ்டுனா என்ன சொல்லுவோம்? ஈக்குவல்னு சொல்லுவோம். சரிங்களா? முதல்ல விகித சமன்னா என்னன்னு சொல்லிடுறேன். விகித சமம்னா என்னன்னு சொல்லிடுறேன். ப்ரப்போர்ஷன்னா முதல்ல என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கடுத்து ப்ரப்போர்ஷன் லாவை பார்ப்போம் சரிங்களா? விகித சமன் விதியை அதுக்கடுத்து பார்ப்போம். இது முதல்ல ப்ரப்போர்ஷன்னா என்னன்னு தெரிஞ்சுக்குவோம் சரிங்களாங்க. அப்போ ஒன் இஷ்டு மூணுனா நம்ம எப்படிங்க எழுதிக்கலாம்? ஒன்னு பை மூணுன்னு எழுதிக்கலாமா? சரி, டபுள் இஷ்டுனா நான் என்ன சொல்லியிருக்கேன்? ஈக்குவல்னு போடலாம்னு சொல்லியிருக்கேன் சரிங்களா? சரி, நாலு இஷ்டு பன்னிரெண்டு எப்படிங்க எழுதிக்கலாம்? நாலு பை பன்னிரெண்டுன்னு எழுதிக்கலாமா? இங்க பாருங்களேன், இதை நான் கேன்சல் ஒன்னு பை மூணை கேன்சல் பண்ண முடியாது சரிங்களா? இப்போ நாலு பை பன்னிரெண்டு ஆனா கேன்சல் பண்ணலாம் சரிங்களாங்க. அப்போ ஓர் நாளா நாலு, மூணு நாளா பனிரெண்டு. அப்போ கடைசி நம்மளுக்கு என்ன கிடைச்சிருக்கு? ஒன்னு பை மூணு ஈக்குவல் டு ஒன்னு பை மூணு அப்படின்னு சொல்லிட்டு கிடைச்சிருக்கு. அப்ப என்னவாக மாறி இருக்கு? விகிதம் சமமாக இருக்குது சரிங்களா? ரெண்டு பக்கம் எப்படி இருக்கு? விகிதம் சமமாக இருக்குது. அப்போ இரண்டு விகிதங்களும் சமம் எனில் அதை விகித சமம்னு சொல்லுவோம் சரிங்களா? ரெண்டு பக்கமும் விகிதங்கள் சமமாக இருந்துச்சுன்னா அதை விகித சமம்னு சொல்லுவோம் சரிங்களா? சரி, இதற்கான ஒரு விதி இருக்கு சரிங்களா? இது நான் உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு தான் சொல்லியிருக்கேன் சரிங்களா? சமம்னா அதாவது விகித சமம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி சொல்லியிருக்கேன் சரிங்களா? ரெண்டு பக்கமும் விகிதங்கள் சமமாக இருந்துச்சுன்னா என்ன சொல்லுவோம்? விகித சமம்னு சொல்லுவோம் சரிங்களா? இப்போ ப்ரொபோர்ஷனாலிட்டி லா அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு இருக்கு சரிங்களா? விகித சமன் விதி அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு இருக்கு சரிங்களாங்க. இப்போ அதாவது எக்ஸாம்பிளுக்காண்டி இப்போ ஒன்னு இஷ்டு மூணே நான் எடுத்துக்கிறேன் சரிங்களா? டபுள் இஷ்டு நாலு இஷ்டு பன்னிரெண்டே எடுத்துக்கிறேன் சரிங்களா? இப்போ பாருங்களேன், இது அதாவது இந்த ஒன்னையும் பனிரெண்டையும் பெருக்குங்க சரிங்களா? என்ன கிடைக்கும்? பனிரெண்டுன்னு கிடைக்கும் சரிங்களா? ஈக்குவல் டு ஈக்குவல் டு போட்டுக்கோங்க. ஈக்குவல் டு இந்த மூணையும் நாலையும் பெருக்குங்க சரிங்களா? திரும்ப என்ன கிடைக்கும்? பனிரெண்டுன்னு கிடைக்கும் சரிங்களா? அப்போ நம்மளுக்கு என்ன கிடைச்சிருக்கு? பன்னெண்டு ஈக்குவல் டு பன்னெண்டுன்னு கிடைச்சிருக்கு. அப்போ என்னன்னு சொல்லிக்கலாம், இதை விகித சமம்னு சொல்லிக்கலாம் சரிங்களாங்க. அப்போ இதை வச்சுதான் நம்மளுக்கு ஒரு ஃபார்முலா வரும் சரிங்களா? அப்போ இந்த ஒண்ணுக்கு பதிலா நான் ஏன்னு எடுத்துக்கிறேன் சரிங்களா? ஏ is to மூணுக்கு பதிலா பின்னு எடுத்துக்கிறேன். இந்த டபுள் இஸ்டுக்கு டபுள் is to அப்படி போட்டுக்கிறேன் சரிங்களா? டபுள் is to நாலுக்கு பதிலாக சின்னு எடுத்துக்கிறேன். பன்னெண்டுக்கு பதிலாக என்ன எடுத்துக்கிறேன்? டின்னு எடுத்துக்கிறேன் சரிங்களா? அப்போ நம்ம விகித சம ரூல் என்னன்னு சொல்லுவோம்னு கேட்டீங்கன்னா A into D equal to B into C சரிங்களா? அப்போ ஏயும் டியும் ஏ மற்றும் டியினுடைய பெருக்கலும் பி மற்றும் சியினுடைய பெருக்கல் சமமாக இருந்துச்சுன்னா அதை நம்ம என்ன சொல்லுவோம்? விகித சமம்னு சொல்லுவோம் சரிங்களா? என்ன சொல்லுவோம்? விகித சமம்னு சொல்லுவோம் சரிங்களா? இங்க பாருங்க, இந்த ஏயையும் டியையும் என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, அதாவது இந்த ஃபர்ஸ்டா இருக்கக்கூடிய இந்த ஏ இந்த ஒன்னையும் இந்த பனிரெண்டையும் என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டீங்கன்னா கோணி உறுப்புகள்னு சொல்லுவாங்க சரிங்களா? கோணி உறுப்புகள்னு சொல்லுவாங்க சரிங்களா? இந்த நடுவுல இருக்கக்கூடிய இந்த ரெண்டத்தையும் நடு உறுப்புகள்னு சொல்லுவாங்க சரிங்களா? அதாவது இந்த லாஸ்டா இருக்கக்கூடிய இந்த ரெண்டையும் இங்கிலீஷ்ல என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டீங்கன்னா எக்ஸ்ட்ரீம்னு சொல்லுவாங்க சரிங்களா? எக்ஸ்ட்ரீம்ஸ்னு சொல்லுவாங்க சரிங்களா? அப்போ இந்த சென்டர்ல இருக்கக்கூடிய இந்த ரெண்டு நம்பரையும் இங்கிலீஷ்ல என்ன சொல்லுவாங்கன்னா மீன்னு சொல்லுவாங்க சரிங்களா? தமிழ்ல கோணி உறுப்புனா இங்கிலீஷ்ல எக்ஸ்ட்ரீம், தமிழ்ல நடு உறுப்புனா இங்கிலீஷ்ல மீன் சரிங்களா? அப்போ கோணி உறுப்புகளின் பெருக்கல் மற்றும் நடு உறுப்புகளின் பெருக்கல் சமமாக இருந்துச்சு அப்படின்னா அதை நம்ம என்ன சொல்லுவோம்? ப்ரப்போர்ஷனல்னு சொல்லுவோம், சமம்னு சொல்லுவோம் சரிங்களா? சமன் சொல்லுவோம், விகித சமன்னு சொல்லுவோம் சரிங்களா? அப்படி இல்லைன்னா extreme product of two extremes equal to ப்ராடக்ட் ஆஃப் டூ மீன்ஸ் என்ன சொல்லுவோம், அதுதான் ப்ரப்போர்ஷனல்னு சொல்லுவோம், சரிங்களா? இதுதான் என்னது நம்மளுக்கு ப்ரப்போர்ஷனல் லா, சரிங்களா? A into D equal to B into C அப்படிங்கறத நம்மளுக்கு என்னது ப்ரப்போர்ஷனல் லா, ப்ரப்போர்ஷனாலிட்டி லா, சரிங்களா? அதாவது விகித சமன் விதின்னு சொல்லுவோம், சரிங்களா? இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம், சரிங்களா? A into D equal to B into C, சரிங்களா? எல்லாத்தையுமே ஒரு குறிப்பு மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க, சரிங்களா? சரி, what is the missing number இந்த ப்ரப்போர்ஷன் கேட்டாங்க, சரிங்களா? அப்போ ஒரு ப்ரப்போர்ஷன் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அப்போ நாலு இஷ்டு பதிமூணு இஷ்டு டபுள் இஷ்டு அறுபத்தி நாலு இஷ்டு ஏதோ ஒரு நம்பரு அங்க மிஸ் ஆயிருக்கு, அதை நம்ம தான் கண்டுபிடிக்க போறோம். அதை நம்ம எக்ஸ்ன்னு எடுத்துக்கிடுவோமா? சரி, எடுத்துக்கிட்டாச்சு, சரிங்களா? அப்போ நம்மளுக்கு ப்ரப்போர்ஷனாலிட்டி லா என்னதுங்க? இதை ஏன்னு எடுத்துக்கிடுவோம், இஷ்டு இதை பின்னு எடுத்துக்கிடுவோம், டபுள் இஷ்டு இதை சின்னு எடுத்துக்கிடுவோம், இதை டின்னு எடுத்துக்கிடுவோம், சரிங்களா? நம்மளுக்கு ப்ரப்போர்ஷனாலிட்டி லா என்னது? A into D equal to B into C, இதான லா, சரிங்களா? சரி, இப்போ பெருக்கிக்கிடுவோமா? அப்போ ஏக்கு பதிலாக முதல்ல நாலு போட்டுக்கிடுவோம், இன்ட்டு டிக்கு பதிலாக எக்ஸ் ஈக்குவல் டு பிக்கு பதிலாக பதிமூணு இன்ட்டு சிக்கு பதிலாக அறுபத்தி நாலு, சரிங்களா? இந்த மிஸ்ஸிங் நம்பர் தான் நம்ம கண்டுபிடிக்க போறோம். அப்போ எக்ஸை மட்டும் வலது பக்கம் இடது பக்கம் வச்சுக்கிட்டு நாலை வலது பக்கம் கொண்டு போயிடும், சரிங்களா? அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு பதிமூணு இன்ட்டு அறுபத்தி நாலு, சரிங்களா? டிவைடட், அதாவது நாலு வந்து வலது பக்கம் போவேல டிவைடுக்கு போயிடும், சரிங்களா? சரி, அப்போ ஓர் நாளா நாலு, இங்கேயும் ஓர் நாளா நாலு, மிச்சம் ரெண்டு இருக்கும், இருபத்தி நாலுன்னு இருக்கும். அப்போ ஆறு நாளா இருபத்தி நாலு, சரிங்களா? அப்போ பதிமூணு இன்ட்டு பதினாறு அப்படின்னு சொல்லிட்டு கிடைச்சிருக்கு. பதிமூணு இன்ட்டு பதினாறு இருநூத்தி எட்டு, சரிங்களா? ஆப்ஷன்ல இருக்கான்னு பாருங்க, ஆப்ஷன் சி தான் சரி, சரிங்களா? அப்போ ப்ரப்போர்ஷனாலிட்டி செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டாலே நம்ம என்ன பண்ணுவோம், அதாவது ப்ரப்போர்ஷனல், அதாவது இந்த இந்த வரிசை எல்லாமே ப்ரப்போர்ஷன் சொல்லிட்டாங்க, அவங்களே நம்மளுக்கு வேலையை மிச்சம் பண்ணி கொடுத்துட்டாங்க, சரிங்களா? அது ப்ரப்போர்ஷனாக தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே சொல்லிட்டாங்க, சரிங்களா? சமமாகத்தான் இருக்குன்னு அவங்களே சொல்லிட்டாங்க. அப்போ அந்த ப்ரப்போர்ஷனாலிட்டி லாவை நம்ம யூஸ் பண்றது என்ன தப்பு? அதை யூஸ் பண்ணி நம்ம எக்ஸை கண்டுபிடிக்க, வேற ஒண்ணுமே கிடையாது, சரிங்களா? சரி, அப்போ அந்த விடுபட்ட என்ன கண்டுபிடிச்சாச்சு, இருநூத்தி எட்டு. அடுத்த கணக்கு போயிடலாமா? அடுத்த கணக்கு உங்களுக்கு ஹோம்ஒர்க், சரிங்களா? ஹோம்ஒர்க்கு சால்வ் பண்ணி கமெண்ட்ல ஆன்சர் போடுங்க, சரிங்களா? ஃபைண்ட் the missing number, அதாவது இதை எக்ஸ்ன்னு எடுத்துக்கோங்க, ஏ இன்ட்டு பி சாரிங்க A into D equal to B into சின்னு போட்டு அந்த ஃபார்முலா போட்டு கண்டுபிடிங்க. மேலே பார்த்தா அதே மாதிரி தான், சரிங்களா? சரி, இதுல என்ன கொடுத்துருக்காங்க, five is to six equal to X is to டுவெல்னு கொடுத்துட்டாங்க. எக்ஸ் is to twelve மேலே பார்த்தது ரொம்ப ரொம்ப முக்கியமான கணக்கு, சரிங்களா? இது ரெண்டாயிரத்தி பதினேழுல கேட்கப்பட்ட கேள்வி. சரி, அடுத்த கணக்கு இதுல இப்படி கொடுத்துருக்காங்களா, இது ரொம்ப முக்கியமான கேள்விதான். சிக்ஸ்த் நியூ புக்ல உள்ள கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி. சரி, இருக்கட்டும். இப்போ இது ஏ, இது பி, இது சி, இது டி. அப்போ A into D equal to C into D அப்படிங்கிற அந்த ப்ரொபோஷனாலிட்டில விகித சமன் விதிப்படி போட போறோம். பி சாரிங்க, இது பி சாரிங்களா. அப்போ போட்டுருவோமா? ஏக்கு பதிலாக அஞ்சு இன்ட்டு டிக்கு பதிலாக பன்னிரெண்டு ஈக்குவல் டு சிக்கு பதிலாக எக்ஸ் இன்ட்டு பிக்கு பதிலாக ஆறு, சரிங்களா? அப்போ எக்ஸ் தான் நம்மளுக்கு தேவை, ஆறை மட்டும் இடது பக்கம் கொண்டு போயிடும், சரிங்களா? அப்போ அஞ்சு இன்ட்டு பன்னிரெண்டு, ஆறு இடது பக்கம் போகல டிவைடுக்கு போவோம், ஈக்குவல் டு எக்ஸ் ஓ ரெண்டா ஓர் ஆறு ஆறு இரு ஆறா பனிரெண்டு, சரிங்களா? அப்போ அஞ்சு இன்ட்டு ரெண்டு பத்து, ஆப்ஷன் ஏ தான் சரியான, சரிங்களா? சரி, அடுத்த கணக்கு போயிருவோமா?
இதுல என்ன கொடுத்துட்டாங்க? Seven is to five is in proportion to x is to twenty-five, then x is, அதாவது ஏழு is to அஞ்சானது x is to இருபத்தஞ்சுக்கு விகித சமம் எனில் x இன் மதிப்பு காண்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் த்ரீ தேர்வுல கேட்கப்பட்ட கேள்வி. சரிங்களா? சரி, என்ன கொடுத்துட்டாங்க? செவன் is to five அப்படிங்கிறது விகித சமனா இருக்கான், சமமாக இருக்குதான், ஈக்குவலாக இருக்குதான். எதற்கு? எக்ஸ் is to இருபத்தஞ்சுக்கு. சரிங்களா? செவன் is to அஞ்சு அப்படிங்கிறது ப்ரப்போர்ஷன் ஈக்குவலாக இருக்குது, சமமாக இருக்குதான். எதற்கு? எக்ஸ் is to இருபத்தஞ்சுக்கு. சரிங்களா? அப்போ ஏழு is to, அப்போ இது ஏ, இது பி, இது சி, இது டி. சரிங்களா? A into D equal to B into C. சரிங்களா? ஏக்கு பதிலாக ஏழு இன்ட்டு டிக்கு பதிலாக இருபத்தி அஞ்சு ஈக்குவல் டு பிக்கு பதிலாக அஞ்சு இன்ட்டு சிக்கு பதிலாக எக்ஸ். சரிங்களா? போட்டாச்சு. எக்ஸை மட்டும் வலது பக்கம் வச்சுக்கோங்க, அஞ்சை இடது பக்கம் கொண்டு போயிருங்க. அப்ப ஏழு இன்ட்டு இருபத்தஞ்சு, அஞ்சு இடது பக்கம் போயில டிவைடு போவோம், டிவைடட் பை அஞ்சு ஈக்குவல் டு எக்ஸ். சரிங்களா? ஓர் அஞ்சு அஞ்சு, அஞ்சு இன்ட்டு அஞ்சு இருபத்தஞ்சு. அப்போ ஏழு இன்ட்டு அஞ்சுன்னு கிடைச்சிருக்கு. எக்ஸ் ஈக்குவல் டு முப்பத்தஞ்சு, ஏழு இன்ட்டு அஞ்சு முப்பத்தஞ்சு. ஆப்ஷன் பி தான் சரி. சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். வெற்றியை நோக்கிய உங்கள் பயணத்திற்கு என் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.